அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது, உங்களை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். காரணத்தை உருவாக்கி வெறுக்கும் மனிதர்களை விட காரணமே இல்லாமல் நேசிக்கும் மனிதர்களை நேசியுங்கள். வாழ்க்கை அழகாக இருக்கும். எதிர்பார்ப்பதை விட எதிர்கொள்வதை கற்றுக்கொள்ளுங்கள். இங்கு எதிர்பார்க்கும் வாழ்க்கை கிடைப்பதில்லை, எதிர்கொள்ளும் வாழ்க்கையே கிடைக்கிறது. எல்லாவற்றையும் எல்லாரிடமும் சொல்லாதீர்கள். சிலரிடம் கேட்பதற்கு காதுகள் இருக்கும், புரிந்து கொள்வதற்கு மனங்கள் இருக்காது. நீங்கள் யார் என்று உலகத்திற்கு தெரியப்படுத்த வாழாதீர்கள். இந்த உலகில் நீங்கள் யார் என்பதை புரிந்து கொண்டு வாழ்ந்து பாருங்கள். வாழ்க்கை உங்களுக்கு நிறைய கற்றுத்தரும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.